Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with it.
இந்த மலை ஹைட் வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி ஆ மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி அடி.
எட்நூறு எட்நூறு தானே? எட்நூறு.
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவி விலாகர்.
ஓகேவா?
ஓகே கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கொண்டரங்கி மலை அடிவாரத்தில் தான் இருக்கிறோம். இப்போ தான் வந்து நம்ம ஒரு அக்கா வந்து அங்கே இருக்காங்களா, அந்த உட்காந்துருக்காங்கல்ல, அந்த அக்கா தான் வந்து இந்த பாத்ரூமோட சாவி கொடுத்தாங்க. அது சாவி எடுத்து போய் திறந்து குளிச்சுட்டு இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் குளிச்சு ரெடி ஆகிட்டோங்க. என்ன அந்த ரெண்டு ரப்பி பையில ரெண்டு பேரும் குளிச்சுட்டு இருக்காங்க. குளிச்சுட்டு இங்கேருந்து ஒன் கிலோமீட்டரும் சாப்பிட்றதுக்கு, அதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது திங்ஸ் ஏதாவது வாங்கி திங்கிறதுக்கு ஏதாவது இருந்தால் ஒன் கிலோமீட்டர் போகணுமா. இங்கேயே நீங்கள்
இரா கைஸ், முக்கியமான ஐயோ தகவல், குளிச்சு முடிச்சோன்னு காசு கேட்குறாங்க.
ஆமாய்யா, குளிச்சு முடிச்சுட்டு காசு கேட்குறாங்க. ஆனால் இது இலவச பாத்ரூம் தான், அவங்க காசு கேட்குறாங்க. சரி பரவாயில்ல, அதனால் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, கொடுத்துருவோம். என்ன வந்துருப்போம், எவ்வளோ கேட்டுருப்பாங்க? ஒரு ஐநூறுரூவா கேட்பாங்களா?
செருப்பால் அடி நாயே.
ஐநூறுரூவா கேட்க மாட்டாங்களே.
அவங்க அவங்க ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுப்போம்.
ஐம்பது நூறு, ஆமாம் அவ்வளோதான் கொடுக்கணும்.
ஆமாம், எதுக்கு மேலே கேட்டாங்கன்னா உன் தண்ணி நீயே வச்சுக்க.
ஓகேங்க, இந்த இருக்கு பார்த்தீங்களா மலை, இந்த இடம் தான், இந்த மலை தான் ஏறுறது. எல்லாம் ஆல்ரெடி ஏறிக்கிட்டு இருக்காங்க.
வெயில் வேறு உச்சிக்கு ஏறுது, எப்படி ஏற போகிறோன்னு தெரியல.
ம் வெயில் வேறு வரப்போகுது. நாங்கள் காலைல ஆறு மணிக்கெல்லாம் ஏறணுங்கிற மாதிரி பிளானில் இருந்தோம். ஆனால் வந்து இங்கே வந்து சேர்ந்ததே வந்து ஏழு மணி, ஏழு ஏழரை மணி ஆயிடுச்சு இங்கே வந்து சேர்ந்ததுக்கு.
ஏழரையில் வந்து எங்களுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏய் சின்ன ஏ சின்ன குளிக்கிறதுக்கு எப்படி நிற்கிறான் பாரு. ஏ யூடியூப்பில் போட வேண்டாம் உண்மையில. ஏய் எனக்குயா?
ம்
ஏ கொஞ்சோண்டு குடியா. ஐயோ என்னையா அது பருக்கு இன்னும் புறாவுக்கு போகிறப்ப
நம்பி குத்தலப்பா பஸ்ஸில் எனக்கு குத்தியா தனியாக துண்ணல.
அப்பாவிகளா தனியாக தின்னு சொல்லிவிட்டு.
மகா ஜனங்களே, இந்த குருட்டு பேல கூட்டிக்கிட்டாங்க, எப்படி மலை ஏற போகிறோன்னு தெரியல.
இல்லைங்க சும்மா கண்ணாடி இருந்தது எடுத்து போட்டுக்கிட்டேன். பின்னாடியே வரான பேர்.
ஆமாம், கீழே கீழே
இல்லை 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 கொடுங்க.
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி
குளிக்கிற இடத்துல பாத்ரூம் இருந்துச்சு, அங்கேருந்து எடுத்தான்.
ஏ ஏன் கண்ணாடி
தொடச்சிட்டு போடுறாரே.
போடு
கவானி பழுக்கு பத்து பொருத்தம் பக்கம் இருக்குல்ல.
கரவாடி பையல.
பசுமிட்டாயிரம்.
ஓகே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா சாப்பிட தாங்க போயிட்டுருக்குறோம்.
செமையா இருக்கு.
இன்னும் வந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணுமா சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட ஒரு கிலோமீட்டர் போகணும்.
போய் நம்ம சாப்பிட்டுட்டு ரிட்டன் வர வேண்டியதான். ரிட்டன் வந்து மலை ஏற வேண்டியதாங்க. கொஞ்சம் தூரம் தாங்க ஏறணும், அதுக்குள்ள
கைஸ் அப்படியே பாருங்க, எவ்வளோ தூரம் ஏறி இருக்கு. என்னடா இது,
ஏரியா இந்த பக்கம் காமிக்கலையா?
எவ்வளோ தூரம் ஏறி இருக்குன்னு பாருங்க.
இப்போ தானே ஏறணும்.
அதுக்குள்ளேயே எங்கள் நாக்கு தள்ளி அங்கே ஒருத்தன் நிற்கிறான்.
அங்கே ஒரு அக்கா உட்காந்துருச்சு.
என்ன ரிவர்ஸ் கீழே போட்டு வராங்க அக்கா? அக்கா மெதுவாங்க அக்கா.
என்னாச்சு?
பேக் சைடே வந்து நல்லா இருக்கு.
அப்படியா?
நீங்க நடந்து பார்க்கலாம்.
ஐயோ நாக்கு தள்ளுதுடா.
எயிட்டி டிகிரி தான், வேற ஒன்றும் இல்லை. சரி செவன்ட்டி டிகிரி தான். ஓய் ஓடாதடா.
ஏ ஓடுனீன்னா முடிஞ்சு விட்டே, ஓடாதீங்க. ஆ முடியலங்க. எவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோம் பாருங்க. இறக்கிது ஆஃபீஸில் அப்படியே சைட்டாக காடு மாதிரி அப்படியே ஆரம்பிக்குதுங்க. வேறு லெவலில் இருக்கு. இன்னும் நம்ம டாப்புக்கு ஏறணும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நம்ம இன்னும் வந்து காவாசி கூட ஏறல, அதுக்குள்ளேயே நாக்கு தள்ளுது. இன்னும் உச்சி ஏறணும்.
பேக்கை வேற என்கிட்ட மாட்டி விட்டான்.
செ செருப்பெல்லாம் தொட்டுக்கிட்டு போகப்படாது.
செருப்பு
எந்த ஊருக்காரருங்க? இதை எனக்கு கொடுத்துட்டு போகலாமல்ல அங்கே போய்.
இது செருப்பு போட்டுட்டு போகலான்னு சொன்னாங்க.
ஆஹா, அப்படி வந்தாலும் அப்படியும் வந்தாலும் இதோட விட்டு போனால், செருப்போடு போனால் சாமி தப்பாக நினைக்கி நம்மளுக்கு நல்ல வழி நல்ல சுகத்தை கொடுக்காது.
ஆ அங்கே போய் போய் கழட்டி போட்டலாமா? ஆ ஆ
தெரியாதனமாக ஒவ்வொருத்தர் கொண்டுக்கிட்டு போகிறாங்க, தோட்டுக்கிட்டு போகிறாங்க. போனாலுமே இவ்வளோவோட விட்டு போட்டு பை தூரத்துக்குனாலும் சும்மா போகணும், வெறுங்காலில் தான் போகணும்.
ஆ
அப்போ தான் பக்தி.
ஆ ஆ சரி, இந்த அப்படி போய் கட்டிடுறோம், அப்படி போய் கட்டிடுறோம்.
ஆ ஆ ஆ அடையாளமாக வச்சுட்டு போனால், ஆனால் அந்த இடத்த வந்து நினச்சிக்கிட்டே வந்து எடுத்துக்கிட்டு வந்துடணும்.
சரி சரி சரிங்க ஐயா, வரேங்க ஐயா.
ஆ ஆ பின்ன போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ம்
ஒரு மூணு கடிச்சிட்டேன்.
ஆ ஆ பரவாயில்லைங்க, வாங்க.
அண்ணே
ஏதோ பாவம் ஐயாவை கஷ்டப்படுற, நம்மளும் ஒரு ஒரு அடி பழி அடிச்சுட்டு போவோம்.
ஏய் ஓ அப்படியாண்ணே, சும்மா நானும் ஒரு இது கடிக்கவா?
ஆ, அதுக்காக தான் அடிச்சுட்டு வந்தேன். அடிங்க அடிங்க அடிங்க. அவரே பாவம் ஒரு ஆளை கஷ்டப்பட்டுருக்காரு.
கஷ்டப்படுற
ஆளுக்கு ஒரு படி அடிச்சு போனோம் டக்குனு. ஆமாங்க. ஏன்
ஆ அங்கெல்லாம் போக முடியாது.
அப்படி பேக் சைடு அந்த பக்கம் போகல, அலோடு உண்டா?
அங்கெல்லாம் போகிற சோலை இவ்வளோ தூரம் அங்கிட்டு இறங்கணும்.
கீழே இறங்கணுங்களா?
ஓ ஓ
கீழே அந்த சைடு கீழே இறங்கணும், பின்பக்கம்.
பாதை இருக்குங்களா?
ஆ பாதையெல்லாம் இருக்குங்க.
யானை இறங்க விட மாட்டாங்க.
அதெல்லாம் போகலாம் வரலாமுங்க.
ஆனால் பாதை தெரியலைங்களா? அப்படி தான் பூசாங்க தெரியாதுங்க.
தெரியாது, கொஞ்சம் புதுசாக வர்றவங்களுக்கு பாறை, அந்த பாறைக்குள்ள சுரங்கத்து போல் உள்ள நாலா பக்கம் சிலை இருக்குது, சாமி சிலை
ஆ
சாமி சிலை இருக்குங்களா?
வடித்து வச்சுருக்குறாங்க. அந்த இடத்துல எல்லாம் பாம்பெல்லாம் இருக்குங்க.
ஏன் பாம்பா?
அப்போ போனால் பார்க்க முடியுங்களா?
இப்போ போன பாறை சைடெல்லாம் போயிட்டு அங்கிட்டு உருண்டு எலும்பு கூட கிடைக்காதுங்க.
பள்ளம் தான் இருக்குது. ஆமாங்க, கிடைக்காது
ஆ
இங்கிட்டு வந்து தான் கிடைக்குன்னு.
அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா. ஆமாங்க.
அது ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு.
நம்மளால் முடிஞ்சது ஒரு நாலஞ்சு படிக்க அடித்தோம். அதுக்கு மேலே நமக்கும் டைம் ஆகிட்டுருக்கு. சூரியன் ஒளி வந்து அதிகமாகிட்டுருக்கா.
அவர் என்ன சொன்னார்?
அதனால் இந்த மலை
எனக்கு ஒன்று தான் இருக்கு.
கட்டு ஒன்னான்னு பார்க்குறேன். கட்டு
ரெண்டு படி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க போல். இப்போ ரொம்ப அந்த எண்டு வந்ததுனால இதை விட்டாங்க. மறுபடியும் இந்த படி போட்டிருக்காங்க. இப்போ வெள்ளையை அடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க அந்த ஐயா. எவ்வளோ சருவலாக இருக்குன்னு. என்ன விழுந்தா இங்கே தான் வந்து விழுவணும்.
இங்கே நீ என்னாச்சா அம்சம்
மேலெலாம் போயிட்டு வந்துட்டீங்களாக்கா? அப்பா, எத்தனை மணிக்கு ஏறுனீங்க?
ஆறு மணி.
ஏழு மணிக்கு.
ஏழு மணிக்கு போய் பத்து மணி
ஆ இவருங்க எவ்வளோ தூரம் நம்ம ஏறி வந்துட்டோங்கிறது. பக்கத்தில் உள்ள மலையெல்லாம் சின்ன சின்னதாக தெரியுது.
ஆறு போகிற ஸ்ட்ராபெரி
தள்ளி போனால் சாப்பிடலாம்.
சரியாக இறக்கிதுங்க. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி மலை ஏறிலாம் ரொம்ப நாள் ஆகுதுங்களா. திடீர்னு ஏறினோடனே ஜெர்க்காகுது.
அப்போனா இங்கே அழகாக தெரியுது பாரு. அந்த அப்போனா அந்த வயல்
மேக்ஸிமம் மலை ஏறுறவங்க காலைல ஆறு ஏழு மணிக்கெல்லாம் ஏற ஆரம்பிச்சிருங்க. ஏறுறவங்க தான் வந்து பத்து மணிக்கெல்லாம் ரிட்டன் வர வராங்க.
வாயை திறந்தா ஃப்ரீயாக போகும்.
ஐயோ, ஏற ஆரம்பிச்சிருங்கன்னு தான் சொன்னேன்.
சரி சரி, கண்டினியூ கண்டினியூ continue continue continue.
நான் ஆறு மணிக்கு ஏறினா சொன்னேன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
ஆறு மணிக்கு ஏறிங்கன்னா பத்து மணிக்குள்ளே வந்துடலாம்.
பத்து மணின்னா
பத்து மணிக்கு ஏறினீங்கன்னா நீங்கள் வெயிலில் தான் காஞ்சி கருவாடா வரணும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்துங்க.
தாண்டி
தமிழ் புத்தாண்டுங்கிறதுனால இன்றைக்கி சாயந்தரம் வரையும் ஐயர்லாம் இருப்பாங்க போல், ஓப்பனில் இருக்கும். ஆளுகளும் கொஞ்சம் நிறையா வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க.
வந்துட்டு அது எத்தனை எத்தனை மலை இருக்கு அப்புறம் ஒன்று
ஆமாம். ஏ இன்னும் எத்தனை கிலோமீட்டரா இருக்கு?
தோ கிலோமீட்டர் பையா.
டூ கிலோமீட்டரா? முடியலடா. ஆ மூவாயிரத்தி எண்ணூற்றி ஆ மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி அடி.
எட்நூறு எட்நூறு தானே? எட்நூறு
மூவாயிரத்தி இப்போ எத்தனை அடி இப்போ எத்தனை அடி
ஆச்சு.
மொத்தம் நாலு கிலோமீட்டர் வருது.
இப்போ எத்தனை இப்போ எத்தனை அடி எத்தனை வந்திருப்போம்?
நாலு கிலோமீட்டரு.
ஆமாம்,
ம் நாலு கிலோமீட்ரு.
இப்போ எத்தனை அடி வந்திருப்போம்?
பாதி மேலே வந்துருப்போம்மாயா?
பாதி கூட வரலடா, இன்னும் போண்டா பாதி.
ஏ இல்லையா, பாதி மேலே வந்துருப்போம்.
குவார்டர் கட்டிங் வந்திருப்போம். கால்வாசி கொஞ்சம் மேலே.
வரத்து ஏரியா
ஏன்
கம்பி டிசைன் இருக்கு, ஏற முடியல.
இது ரொம்ப செங்குத்தாக இருக்குடா.
போடா நிக்கிற அப்புறம்.
நீங்களாம் எத்தனை மணிக்கா ஏறுனீங்க?
நாங்கள் இப்போ பத்து மணி போனால் எத்தனை மணிக்கு வருவோம்?
ஏழு மணிக்கா? படி எனக்கா? ஆ மேலே பூசாரி இருப்பாரா? சரி.
இன்னும் முக்கால்வாசி ஏறணும்.
அண்ணா
இன்னும் ஏறுறது தான் நட்டமாக போகும்.
இன்னும் நட்டமாக போகுமா?
அதான் இது எயிட்டி, அது நைன்ட்டி.
வெயிட் என்ன இருக்கு?
அது இன்னும் மேலே போகணும்.
இன்னும் போகணுமா?
சொல்லு
ஆ
குரங்கா.
ஆமாம், இல்லை ஒன்னாட சொல்கிறேன்.
நான் குரங்கு இல்லை.
ஊருக்குள்ளே சிங்கம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தேன், என்ன இங்கே வர வச்சு சாவடிக்கிறான்.
பாருங்க எவ்வளோ தூரம் நம்ம ஏறி வந்திருக்கோங்கிறது,
கடந்து வந்த பாதையை பார்க்கணுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு பாருங்க.
கடந்து வந்திருக்கோம். ஆ அதனால் வள்ளுவரா
எல்லாம் வள்ளுவரா வாசிக்கான்னு தெரியலடா விட்றா.
ஆப்ரஹால் நீங்கன்னா அப்துல் கலாமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரா.
அங்கே பாருங்க எவ்வளோ தூரம். இதெல்லாம் சறுக்கிட்டு விழுந்தா கீழே போயிட வேண்டியதான் ரெண்டு நிமிஷத்தில். ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, செகண்டு தான்
ஏறி ஏறி வந்தது ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ஆனால் நீங்களே பாருங்களேன், போகிறதுக்கு ரெண்டே நிமிஷம்தான்.
போகிறான். ஏய் ஏய் இங்கே போகிறான். அந்த அந்த எப்படின்னா அந்த பாம்பு மாரி இருக்கு பாரு அந்த சைடு.
அப்படி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே கீழே போய் நிற்போம். அங்கே பாருங்க, அங்கே ஒரு குட்டியாக ஒன்று போகுது தெரியுங்களா? அதான் நாங்கள் வந்த பஸ்ஸு.
வரலங்க. அதுக்கே நாக்கு தள்ளிட்டு நாங்கள் இவ்வளோ தூரம் செருப்பு போட்டு தான் வந்தோம். ஏன்னா வந்து கீழே உள்ளவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் ரிட்டன் வர்றப்ப சுடுவோம், அதனால நீங்கள் செருப்பு போடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் செருப்பு போட்டு போனால் இந்த செங்குத்தில் எங்களால் போக முடியாது. அதனால நாங்கள் பாதி படியிலே கழட்டிட்டோம்.
அதனால்
இங்கே தான் வச்சுருக்கோம்.
ஆனால் யார் எடுத்துகிட்டு போவா, குரங்கு எதுவும் சேட்டை காட்டிடுமோன்னு பயமாக இருக்குது.
ஆ அப்படிங்கிறது பயமாகவும் இருக்குது.
பட்டு பார்த்துக்கலாம்.
இருந்தாலும் நம்பிக்கையாக ஏறுறோம். ஓகே,
வணக்கம், என் பேர் வந்து தீபக். ஸோ நான் இந்த மலை வந்து கொண்டரங்கி மலையில் நீங்கள் இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். டெய்லி வந்து நூற்றி எழுபத்தெட்டு நாளாக வந்து இந்த டெய்லி இந்த மலையை வந்து ஏறிட்டு இருக்கிறேன். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூணு தடவை ஏறிட்டு இருக்கிறேன். கீழே வந்து அடிவாரத்துலேருந்து மேலே உச்சிக்கு போகிற பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸில் மேலே போயிடுவேன், பத்து நிமிஷத்தில் கீழே வந்துடுவேன். ஒரு தடவை ஏறி இறங்க பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் ஏறி ஏறி கீழே இறங்கிட்டு இருக்கிறேன். ஸோ டெய்லி வந்து ஒன்றரை மணி நேரத்தில் மூணு தடவை மேலே ஏறி கின்னஸ் ரெக்கார்டுக்காக வந்து நான் டெய்லி கடுமையாக பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ வந்து கண்டிப்பாக கின்னஸ் ரெக்கார்டு அடித்து இந்தியா தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கணும். ஸோ அதனால் வந்து நான் டெய்லி இதை வந்து இப்போ ஒரு முயற்சி எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இது நான் வந்து வெளி உலகத்துக்கு வந்து தெரியல, இன்னும் நிறைய பேர்த்துக்கு இன்னும் தெரியல. ஸோ அப்பப்போ யூடியூபர்ஸு அவங்களாம் வந்து நிறைய பேர் என்ன வீடியோ எடுத்து போடுறாங்க. அப்போ கொஞ்சம் மக்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இன்னும் நிறைய பேர் இந்த கின்னஸ் ரெக்கார்டு போகிற வரைக்கும் ஒரு வழிமுறை கிடச்சா நல்லா இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து முயற்சி வந்து கின்னஸ் ரெக்கார்டு அடிக்கிற வரைக்கும் நான் கைவிட மாட்டேன். தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டே இருப்பேன். நான் என் யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன்.
ஆமாண்ணா உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க கீழே.
கீழே பேசிகிட்டு இருந்தாங்களா ப்ரோ?
ஆ பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த மலை ஏறிட்டாரு போயிடுறா அப்படின்னு சொன்னாங்க.
ஆ இருபது நிமிஷத்தில் மேலே வரும், பத்து நிமிஷத்தில் கீழே வந்துடுவேன்.
நான் கூட எப்படி இந்த மாதிரிலாம் ஆள் இருக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன் உண்மையில.
ஆ அதான் ப்ரோ, டெய்லி நான் லைவ் வீடியோ போட்டு தான் பண்ணுவேன்.
ஆனால் உண்மையிலே சூப்பர்ண்ணா.
ஏன்னா வந்து சில பேர் நம்ப முடியாது.
ஆ ஓகே ஓகே.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியான மலை ஒன்றும் கிடையாது வந்து.
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் வந்து யாருனாலும் பாசிபிள் இல்லாத விஷயத்த நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ வந்து யாருனாலும் ஃபஸ்ட் டைம் கேட்குறப்ப நம்ப முடியாது.
ஆ
ஸோ அதனால தான் நான் வீடியோ பூர்வமாக எல்லாமே கிட்ட ஆதாரம் இருக்குது.
ஆ
வெளியூர் தெரிஞ்சால் நல்லா இருக்குன்னு உங்க சேனல் நான் பண்ணுறேன்.
கண்டிப்பாக என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேண்ணா.
சரி ப்ரோ.
ஓகே, இவங்க வந்து வேறு லெவல் சம்பவம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆகணும். சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மெயினாக, அதான் மெயின்.
நீ நல்லா பண்ணுற.
ஆ ஓகே ப்ரோ, பாய். ஆ சூப்பர்ண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா.
சரி ப்ரோ,
கண்டிப்பாக மே பெரிய லெவலில் வருவீங்க.
கண்டிப்பாக ப்ரோ.
என்னோடய ஒரு வாழ்த்துக்கள் உங்களுக்கு. Take bye.
என்னண்ணா?
ஓகே, அவர் இருபது நிமிஷத்துல ஏறுறாரு, நமக்கு நாக்கு தள்ளுது. வாங்க ஐயா.
இருபது வருஷம் ஆனாலும் ஏற மாட்டாங்க. இப்போ
பாருங்க தண்ணியை, இவ்வளோதாங்க தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை நாலு பேர் குடிக்கணும்னா என்ன செய்யறது?
இதை வச்சு தான் இன்னும் முக்கால் மலை ஏறணும்.
ரெண்டு பாட்டில் உருட்டி விட்டானுவா.
ஏய் ஒன்று தான்டா போட்டோம்.
ஒன்று தானா?
ஒன் ப்ளஸ் ஒன்னா மூஞ்ச கட்டு.
ஆமாம் ஆமாம், ஒன்று தான்.
டூ
ஐயோ, ரெண்டு உருட்டி விட்ட மாதிரியே ஃபீலாக இருக்குது. இந்த பச்சை கலரில் ஒன்று வச்சுருந்தீங்களா, அது என்ன அது?
அது செவனுக்குடா.
சவனப்பா? அது எங்கே அந்த பாட்டில்
அதான் குடிச்சாச்சு.
அதான் குடிச்சு தூக்கி போட்டோமே.
குடிச்சிட்டு தூக்கி போட்டு. ஐயோ, எனக்கு தண்ணி இல்லைன்னா செத்து போடுவேன் நான்.
செத்து போல செத்து போல.
சரி சரி, இதுக்கான முடியாது.
ம்
காற்று இருக்க பரவாயில்ல கொஞ்சம் நேரம்.
சித்தப்பா வந்துட்டோம்டா, பக்கத்தில் வந்துட்டோம்.
ஆ, இன்னும் எத்தனை கிலோமீட்டரியா இருக்கு?
டூ கிலோமீட்ரு
தோ கிலோமீட்டர். அப்படி போய் இங்கே ஏன் இருக்கிறது ரொம்ப செங்குத்தா போதா?
சித்தப்பா செவன்ட்டி டிகிரி முடிஞ்சிருச்சு. இப்போ எயிட்டி டிகிரி நம்ம ஏற போகிறோம்.
எயிட்டி டிகிரியா?
ஆமாம்,
பிவிஎஃப் இங்கே பாருங்க, இதில் தான் வந்து நந்தியோட கால் தடம் அப்படிங்கிறாங்க. இது வந்து இதில் பால் ஊற்றிட்டு சும்மா சாமி கும்பிட்டு போகிறாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டவுசர் பாண்டி.
இதை கண்டுபிடிச்சது நான் தான்.
ஆ ஆமாம், நீ தான் கண்டுபிடிச்சா, இங்கே வேறு யாரும் கண்டுபிடிக்கல.
ஆமாம், டெய்லி நான் ஒரு நாலு தடவை ஏறிக்கிறேன்.
தெரியும் பாரு கோகா. இந்த வர வர பிவிஎஃப். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குகைக்குள்ளே தாங்க இருக்கோம். இந்த குகைக்குள்ளே வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குது. என்னோட குரு.
கேமரா
பிவிஎஃப்ஏ இப்போ நம்ம ஒரு குகைக்குள்ளே உள்ள சிவலிங்கத்தை நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்தோங்க. அதை சாமி கும்பிட்டதுக்கப்புறம் உடம்புல ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருந்தது. இன்னும் நல்லாவே தெம்பு வந்த மாதிரி இருந்துச்சுங்க. நாங்களும் சரசரன்னு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
இதுப்பா
பிவிஎஃப்ஏ ஒரு விளையாண்ட நம்ம அந்த மலையோட டாப்புக்கிட்ட வரப்போகிறோங்க. டாப்புக்கிட்ட வரல, அதாவது அந்த கோயிலுக்கிட்ட வரப்போகிறோங்க. எங்க இந்த பாருங்க, நம்மகிட்ட அந்த உச்சிக்கிட்ட வந்துட்டோம் பார்த்தீங்களா?
பெரிய
அந்த மேலே உச்சி வரப்போகுது. இப்படி போய் அந்த பெண்டு வளைஞ்சா அந்த கோயில் வந்துருமாங்க. ஓம் நம சிவாய,
வாயா
ஓம் நம சிவாய. உன் பேர் என்ன?
லிங்கேஸ்வரன்.
நீ மட்டும் தான் வந்திருக்கியா?
இல்லை, அங்கே வந்துரு அங்கே வந்திருக்காங்க.
இந்த வராங்களா அவங்களா?
ஆ ஆ அதான் மேலே உட்காந்துருக்காங்க.
என்ன இன்னும் உட்காந்துருக்காங்க அங்கே? நீ அப்படியே முன்னாடி வந்துட்டியா? பார்த்து மெதுவாக போ.
நான் கீழே.
ஆ தண்ணி இருக்கு,
இல்லை, அங்கே மேலே இருக்கு.
தண்ணி இருக்கா?
ஆ அந்த ஊத்து மாதிரி ஒன்று இருக்கு. அதில்
ஆ
சைடு ஊற்றுல இருக்கு.
சரி.
அழகா மொண்டு
நாங்களும் இப்படி தான் ஏற முடியாமல் ஏறி வந்தோம்.
இல்லைக்கா,
முடியும்
ரெண்டு பாட்டிலுக்கா முப்பது ரூபா பாட்டில் பெருசு இருக்கும்லக்கா, ரெண்டுத்தையும் உருட்டி விட்டானோக்கா.
இல்லை, போதும், மேலே
வடிங்க வடிங்க.
தான் மனசே விட்டேன்.
இந்தாங்கண்ணா, thanks.
பரவாயில்ல விடுங்க.
கர்த்தரே. ஆமாம்
நீங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாக்கா, உங்களை எடுக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க.
ஆ லாக்கு
இல்லை, என்னை எடுக்கிறதுக்குன்னு இல்லை,
ஆ
ஆ
எனக்கு சோஷியல் மீடியாவில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ஓகேக்கா.
என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
அங்கே பிரிட்டானியா சேல்ஸ்மேனாக இருக்கும்க்கா.
ம் பிரிட்டானியா கம்பெனி பிரிட்டானியா அதில்
பிரிட்டானியா கம்பெனி இருக்குல்ல, ஏஜென்சி.
எந்த ஊர்?
ஆ மயிலாடுதுறை. இடம் மட்டும் ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க, செங்குத்தாக இருக்குது. ஆ கோயில் வரப்போகுது.
pvf இங்கே இருக்கிற சிவன் நமக்கு வந்து மல்லீஸ்வரரை காட்சியளிக்கிறாரு. இந்த மலை பாண்டியர் காலத்திலே இருக்குன்னு சொல்கிறாங்க. பஞ்ச பாண்டவர்கள் வந்து இங்கே தங்கியிருந்தாங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இங்கே வந்து தவம் பண்ணியிருந்தால் நம்ம முன்னோர்கள்ட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. மாடு வந்து இங்கே பால் கொடுத்ததாகவும் அதை பார்த்த மக்கள் வந்து இந்த இடத்துல சாமி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்த வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க.
அஞ்சு ஆறு வருஷமாக போயிட்டே இருந்தேன். அதில் ஏறலாம் ஏறலான்ட்டு பார்த்து இப்போ தான் ட்ரை பண்ணி ஏறி இருக்கேன்.
ஆ ஆ ஃபஸ்ட் டைம் அதுவும்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
சித்தப்பா அப்படியே நானும்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனா லிஃப்ட்டு கிட்ட வந்து தரேன்ட்ட.
நீ உக்காரு, நீ உக்காரு.
நானே இந்த மலையில ஏற உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவன் எல்லாத்தையும் சொல்லிட்டு சொன்னேன்னு யாரு திப்பிடுவாங்கடா.
நாய் எடுத்த நான் எண்ணி எடுக்கணும்.
ஆமா ஆமா, நாய் நீ ஒன்று தானே.
நாயை எடுத்தா ஒன்னையும் தான்டா எடுக்கணும், அது கன்ஃபார்ம் தான்.
அது என்ன தெரு நாய், நீ வீட்டு நாய்.
ஏ வேண்டா.
ரெண்டு நாயும் ஒன்றா படுத்து கிடக்கு. இந்த மலை ஏறி வந்ததை வச்சு என்ன என்ன எப்படி ஃபீல் பண்ற?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நீ இந்த மலை ஏறுறதை பத்தி என்ன நினைக்கிற? இங்க பாரு, என்னது போதும்.
ஓ, ஒரு ஆங்கர்கிட்டே நீ இப்படி பேசுறியா? நீ பொழந்துருவேன்.
நீ என்னடா நினைக்கிற இந்த மலை ஏறுறதை பத்தி?
இந்த மலை சாதாரண மலையா? மாடு பால் கொடுத்து வாழ்ந்த மலை.
என்ன
மகாபாரத காலம் அப்பயே இருந்தது.
அது பாண்டவர்கள் வந்து இருக்குன்னு சொன்னாங்க.
மாடு வந்து பால் கொடுக்குறதுல
மகாபாரதத்துல பாண்டவர்
பால் வந்து ஆ
மாடு பால் கொடுத்து அதை பார்த்துட்டு போய் சொல்லி அப்புறம் பாண்டிய மன்னர் காலத்தில் அவங்க மன்னர்கள் எடுத்து இது கட்டுறது இருந்தது.
ஆ ஆ அதான் அதான் நான் இப்போ தப்பா சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, தப்பா சொல்லிட்டேன்.
அஞ்சு தெப்பா இல்ல தப்பா?
அதான் மாடு வந்து பால் கொடுத்துச்சுங்கிறது தெரியும்.
நீ தப்பாங்கிறதே தப்பா சொல்ற. எங்க இருக்கு பாருங்க.
ஏண்டா வா வா வா.
லெஃப்டே பூண்டு புண்டி. என்னடா புதுசு வாடி ராஜா வாடி ராஜா. சிங்கத்தை சிண்டதை வராம டன் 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 டன்.
இங்க என்ன தவந்து வருது? தவக்கல மாதிரி வரா இங்க எங்கிற?
பிவிஎஃப் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மலையோட டாப்புக்கு வந்துட்டோங்க. கொண்டரங்கி மலையோட டாப்பில் இருக்கிறோம்.
அதாவது பாண்டவர்களுக்கு நாலாவது வருஷம்.
இவ்வளோ ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக போயிட்டே இருந்தேன். இதில் ஏறலாம் ஏறலான்ட்டு பார்த்து இப்போ தான் ட்ரை பண்ணி ஏறியிருக்கேன்.
ஆ ஆ ஃபஸ்ட் ஆ ஆ
இந்த கோயில் தானாக வளர்ந்தது தான் இந்த லிங்கம்.
மகாபாரத காலம் அப்பயே இந்த
அது பாண்டவர்கள் இருந்து இருக்குன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை, சும்மா புடவரை ஒரு பாறை, அந்த பாறைக்கும் சுரங்கத்து போல் உள்ள நாலா பக்கம் சிலையும் இருக்குது.
ஆ ஆ
பால் கொடுத்து அதை பார்த்துட்டு போய் சொல்லி அப்புறம் பாண்டிய மன்னர் காலத்தில் அவங்க அவங்க மன்னர்கள் எடுத்து இது கட்டுறது வந்து
ஆ ஆ அதான் அதான் நான்
கடுகளவு சின்ன உசுறு கூட போனது கிடையாது. இந்த அப்படியே தவறுனா கூட யாரோ எப்படியோ போடிச்சு காப்பாற்று.
போனது கிடையாது. ஆ ஆ காப்பாத்திடுவாங்க. ஆ ஆ
கடைசியில் நாங்கள் சப்பனை
பிவிஎஃப் கடைசியில் இதாங்க மிஞ்சிருச்சு. தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ ஒன்றுக்கு ரெண்டு வாங்கியிருக்கலாம், ரெண்டு வாங்கியிருக்கலாம்டா.
குளுக்கோஸ் பீரியடா
இவர் தான்
ஆல்மோஸ்ட் பாதி மலை இறங்கிட்டாங்க. பாதி மலை இறங்கணும்.
அது முடியாமல் தான் இங்கே உக்காந்துட்டோம்.
ரொம்ப முடியல. ஏறுறதாவது பரவாயில்ல பிறகு இறங்குனது ரொம்ப இதாக இருக்குது. கால்லாம் நடுங்குது.
ஏறுற கஷ்டம், இறங்க ஈஸிங்க.
ஆ
ஏறுக்கு ஏறு
கொட்டுங்கண்ணே.
இது தண்ணி மாதிரி இருக்கா?
ம்
சொல்லு, இன்னும் சொல்ல வர சொல்லு.
இப்போதான் ஏதோ கொஞ்சம் எனர்ஜி அடித்த மாதிரி இருக்கு. கடைசியில் இப்படி நக்க விட்டீங்களா?
முடியல.
இன்னும் இருக்கே நிறையா.
ஐயோ, ஐம்பது ரூபாய்க்கு நடிக்கிறேன், ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறோம்ல. ஏய் காய்ஸ், இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது. நான் கொஞ்சம் சரசரன்னு இறங்குறதுக்கு பார்க்குறோம். இறங்கிட்டு போயிட்டு பேசுகிறேன்.
வரட்டா.
பிவிஎஃப் ஆல்மோஸ்ட் நம்ம அந்த மலையை டாப்லேருந்து அப்படியே இறங்கி வந்து பாறையில் படுத்து தூங்கி மறுபடியும் இறங்கி வந்துட்டு இப்படி வந்துட்டோங்க. அம்மா காலெலாம் விட விட நடுங்குது, நடுங்குது. என்ன இவ்வளோ தூரம் போகணும், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஆனால் வந்து இந்த கொண்டரங்கி மலை இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கலங்க. என்ஜாய் பண்ணோம், ஜாலியாக தான் இருந்தோம். ஆனால் வந்து ரொம்ப உடல் வலி அதிகமாகிடுச்சு. நாளைக்கு ஒர்க்குக்கு போகிறோமா என்னன்னு எனக்கே தெரில. காலில் இன்னும் விட விட நடுங்குது. ஏன்னா எங்களுக்கு தண்ணி ஒன்றும் கிடைக்கல. நல்லா தெரிஞ்சுங்க, மேலே வந்து தண்ணி கிடைக்காது, சுனை தான் இருக்கும். அந்த தண்ணி நல்லா இருக்காது. ஓகேவா? வந்து கொஞ்சம் பிரசாதம் மாதிரி கொஞ்சோண்டு கொஞ்சம் குடிச்சிக்க வேண்டியதுதான், தீர்த்தம் மாதிரி. அப்படி தான் நீங்கள் செய்யலாமே தவிர மற்றபடி அதே நீங்கள் தண்ணியாக குடிக்க முடியாது. ஆ வந்துட்டோமா? ஆ ஐஸ் அடிவாரம் வந்துட்டோங்க. ஐஸ் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வந்து இறங்கிட்டோங்க. ஃபஸ்ட்டு அந்த பெல்லை அடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். போகிற போக எப்படி கிளம்புறோம்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு வீடியோ மாதிரி சேர்த்து போட்டுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
With a cutie riding round, gripping doozies, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with it.